தமிழ்நாட்டில் காலம் காலமாக மதிக்கப்படும் ஒரு உறவு உண்டு என்றால் அது தாய்மாமன் உறவு மட்டுதான் முகத்திலும் மார்பிலும் தோல் மீது கிடத்தி முத்த மழை பொழியும் தாய்மாமன் மண்ணில் வாசமும் மாமனின் பாசமும் ஒன்றுதான் இப்போதும் எப்போதும் கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் சண்முக பாண்டியனை தாய் மாமனாக வாழ்த்து வந்திருக்கும் சுதீஷ் அவர்கள் பேசினார் என்னுடைய மாலை வணக்கம் கேப்டனுடைய நல்லா விஜய் சிறி கம்பைன்ஸ் தயாரிக்கும் படை வீரன் படை தளபதி எல்லாம் சொல்லலாம் நம்ம இங்க வருகை தந்துள்ள சண்முக பாண்டியத்தினுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வார்த்தைகள் அதே போல கேப்டனுடைய நண்பர்கள் பத்திரிகை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமாந்த நன்றி வணக்கம் பிரிச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முக பாண்டிக்கு ஒரு பிளஸ் இருக்கு அது முதல் நடித்த படம் சகாப்தம் அது வந்து மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா இந்த படம் வந்து இசைய நாணி மூணாவது படம் வந்து யுவன் சேகர் ராஜா மூணும் சிறிய சிறிய நேரத்திலேயே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசையமைப்பாளர்கள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டே மட்டும்தான் ஒன்றாம் சார் நான் உங்க பெரிய ரசிகர் சார் ஆன நான் உங்கள் படம் வந்தேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப்புடைய வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா வருத்தப்படாத வாலி பசங்க வச்சிருக்கேன் அன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருப்பதானது சார் நீங்கள் வந்து என்னை ஹீரோ வாங்குன்னு காசுப்பட்டீங்க ஆனால் எங்கள் மாமா என்ன ப்ரொடியூஸ் ஆகிட்டாரு நான் ப்ரொடியூசர் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட்டு வல்லரசு படம் முடிஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட்டு அதே போல் நம்முடைய நண்பர் முருகதாஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் வந்து கதை சொல்கிறேன் எங்கள் வீட்டுக்கு வராரு அப்போ நான் கேப்டன்னு ரெண்டு பேரும் கதை கேட்குறோம் கேப்டன் உடனே அப்படியே பேசிட்டே இருக்கோம் அப்போ வந்து என்கிட்ட சொல்கிறார் அவர் சார் வந்து எனக்கு அத்து மாதம் வந்து ஒரு ஆறு மாதத்தில் எனக்கு கல்யாணம் நடக்குது இந்த படம் முடிஞ்ச உடனே தலைவரை வந்து இங்கே என் கல்யாணத்துக்கு கூட்டுன்னு வரணும் அப்படின்னு நான் சொல்ல ஃபஸ்ட்டு படம் எங்கள் முடி படத்தை ஹிட்டு கூடு நீ படம் ஹிட்டு கூடு நான் கண்டிப்பாக கேப்டன் வந்து கல்யாணத்துக்கு கூட்டினார் அப்படின்னு அப்புறம் படம் எல்லாம் முடிஞ்சது ப்ரிய தியேட்டரில் நானும் இங்கே சகோதரிகள்லாம் படம் பார்க்க போகிறோம் ஸ்டார்டிங் கூட வந்தார் அவர் இன்டர்வியிருந்தார் இன்டர்வோ முடிச்சு எங்கள் கிளைமேஸ் ஆளே காணும் அவரு நானும் வந்து கேட்குறேன் எங்கப்பா அப்பா கொஞ்சம் கூட்டினாருன்னு வரவே இல்லை ஏன்னா கிளைமஸ் உங்களுக்கு தெரியும் என்ன கிளைமாஸுன்ட்டு முருகதாஸுக்கு பயம் நானும் எங்கள் அக்கா என்ன சொல்லுவேன்ட்டு கேப்டன் தெரியும் கிளைமாஸு எனக்கு பிரச்சனை இல்லைப்பா நீ பிராம்கிட்டையும் சுதீஷ் கேட்டுக்க எனக்கு கிளைமாஸ் எனக்கு ஓகே அவங்களுக்கு ஓகே என்ன ஓகே அப்படின்னு நான் தேடுறேன் இவர் ஆளே கிடையாது அப்புறம் இருந்து அப்படியே வராரு வந்தாலும் கட்டி பிடிச்சிட்டேன் கட்டி பிடிச்சி சூப்பர் கிளைமேக்ஸ் இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு நானும் சொன்னேன் அங்கே அக்காவும் சொன்னாங்க அதுதான் ரமணா அதுக்கு முன்னாடி ரமணாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பி எல்லாம் பேசுங்க கேப்டன் வந்து பிஎன்சி ஹீரோ பிஎன்சி ஹீரோ ரமணா படம் வந்த உடனே ஏ சென்ட்ரி ஹீரோ நம்ம கேப்டன் தான் ஏன்னா எனக்கு மெட்ராஸ் நிறைய இந்த நார்த் இந்தியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அப்போ பார்த்தீங்கன்னா சக்தி தியேட்டர் எல்லா படம் டிக்கெட் கேட்பாங்க நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ரமணா படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் டீ நான் வாங்கி கொடுத்தேன் மெட்ராஸுக்குள்ள எல்லாம் நார்த் இந்தியன்ஸுக்கு பிடிச்ச ஒரே படம் ரமணா தான் அந்த அளவுக்கு அந்த படம் முடியுது அதுக்கப்புறம் படம் இட்டாச்சு அவர் வந்து சார் படம் இட்டு கொடுத்துட்றேன் கேப்டன் கல்யாணத்துக்கு கூட்டினா கேப்டன் சொன்னார் கல்யாணத்துக்குலாம் போனார் எப்படி பாடினாரு இல்லை நம்ம வாக்கு கொடுத்தாச்சு அவருக்கு போன அப்படின்னு இதுக்கு போன கள்ளக்குறிச்சி அப்படியே திருமணம் திருமணம் மாதிரி ஒரு பெரிய மாநாடு இருக்கு அந்த கள்ளக்குறிச்சி அவ்வளோ பெரு மாநாடு அப்ப கேப்டன் வந்து அவ்வளோ கூட்டம் ரசிகர் அவ்வளோ கூட்டம் இடத்துல அப்ப வெளியே நம்முடைய மன்ற சார்பில் ஒரு ஸ்டேஜ் போட்டுருந்தாங்க அங்க போய் சும்மா பேசினாரு அரசியல் அங்கே தான் ஆரம்பிச்சது தேசிய முற்போக்கு திராவிட கலந்து அதனால கள்ளக்குறிச்சி எப்படியும் கள்ளக்குறிச்சி ரெண்டு வாட்டி அங்கே ரெண்டாயிரத்தி பத்து பேர் கள்ளக்குறிச்சியாச்சுட்டீங்க அதே போய் சசிகுமார் சார் சார் மன தெரியல எனக்கு ரெண்டாயிரத்தில் வல்லரசு இட்டிருச்சு சார் வந்து நரசிம்மா படம் ஷூட்டிங் ப்ராசஸ் இருக்குது அப்போ சார் வந்து என்னை பார்த்தா இருக்கும் சார் உங்களுக்கு அப்போ வந்து படம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம் அது நடக்காமல் போச்சு ஸோ சசிகுமார் சார் அப்போ வந்து எங்களுக்கு பழக்கம் எங்கள் ஃபேமிலிக்கு நல்லா பழக்கம் விரைவில் வந்து சமூக வச்சு படம் பண்ணுவார் என்று நம்பிக்கை இருக்கு எனக்கு பண்ணுவோம் அவரு எல்லாமே பேசுங்க யானை சென்டிமெண்ட் கண்டிப்பா யானை வெற்றி தான் அது விநாயகர் கார் இல்லையா கண்டிப்பா அந்த படம் வெற்றி பெறும் எனக்கு ஒரு சந்தோஷம் சமூக வந்து முதல் என்னுடைய ஹீரோ அவர் என்னுடைய நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ண என்னுடைய கேப்டன் சிங்கர்ஸ் என்னுடைய ஹீரோ அவர் நூறு படம் நடிச்சாலும் என்னுடைய ஹீரோ தான் அவர் எல்லாம் நான் வந்திருக்கோம் நான் சுதீஷ் வந்து இப்போ அரசியல் பேசாம போவாங்க அப்படின்னு அரசியல் பேசுவோம் எந்த மேடம் கிடையாது அதுக்கு வேறு மேடை இருக்குது இந்த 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 மேடையை பொறுத்த வரைக்கும் பத்திரிக்கை நம்ப அனைவரும் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது கேப்டனை தூக்கி கொடுத்துட்டு நீங்கள் தான் அதனால் சண்முக பாண்டியா கேப்டன் இல்லை இன்னைக்கு அந்த மாதிரி சொன்ன மாதிரி தாய் மாமன் அந்த முறையில் நான் பேசறானு சண்முக பாண்டியன் உங்க கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் நல்ல இடத்துல அவர் இந்த படத்தை இயக்கிய அன்பு அவர்கள் வந்து டைரக்டர் தெரியல எனக்கு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி தெரியாது எனக்கு எல்லா விஷயமே அவர் தான் பார்த்தாரு பொறுத்த வரைக்கும் இந்த படம் வெற்றி பெறும் இதே இடத்துல மீண்டும் உங்கள் அனைவரையும் அதாவது சண்முக பாண்டியனுடைய ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களையும் சினிமாவை சேர்த்து ஒரு மாபெரும் வெள்ளி விழாவை நடத்துவோம் என்று கூறி மீண்டும் அந்த விழாவில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சுதீஷர் ஆனாலும் தமிழ் சினிமா உங்களை மாதிரி ஒரு நல்ல நடிகரை மிஸ் பண்ணுறது ரொம்ப